Hi hello good morning. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மோமோஸும் இது வீட்டிலே ஈஸியாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள், இஞ்சியை வந்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. ஒரு பல் பூடு நல்லா துருவி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. முட்டைக்கோஸ் துருவி வச்சுக்கோங்க. ஒரு கேரட் நல்லா துருவி வச்சுக்கோங்க. ஒரு பல்லாரியை பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. தேவையான அளவு மைதா மாவு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு மைதா மாவை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிதமான சூட்டில் தண்ணியை வந்து கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக விரவி எடுத்துக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கணும். ஒரு செட்டு எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இஞ்சியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெள்ளைப்பூடு, வெங்காயம், கேப்சிகம், கேரட், கேபேஜ், பச்சை மிளகாய் நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா பச்சை வாசம் போடுறது வர வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாவை உருட்டி எடுத்து பூரி மாவு பதத்தில் ஷேப் இடுங்க. வதக்கி விட்ட காய்கறியை வந்து சென்டரில் வச்சு உங்களுக்கு என்ன ஷேப்பு தேவைப்படுதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ஒரு இட்லி குப்பரையில் உருட்டி வச்ச மொமோசாவை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் நல்லா வேக விடுங்க. சூப்பரான ஒரு மொமோசா வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து வீட்லேயும் இதை செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை டெய்லி பாருங்கள். Thank you for வாட்சிங்.